வணக்கம் friends, welcome back to Durgai YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ருத்ராட்சம் அணிவதால் வந்து என்னெல்லாம் பலன்கள் வந்து இருக்குது, யாரெல்லாம் வந்து ருத்ராட்சம் அணியலாம், 5 முக ருத்ராட்சம் அணிவதால் வந்து எவ்வளோ வந்து நன்மைகள் வந்து இருக்குது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனுமே செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ருத்ராட்சம் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா ஒரு மரத்தின் விதை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ருத்ராட்சம். இதை வந்து யாரெல்லாம் அணியலாம் அப்படின்னு தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து புரியும். இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்கும் அப்படின்னு
ஹிமாலயா பகுதியில் ஒரு சில உயர்ந்த மலைகளில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மரம் வந்து இருக்கும்.
மரத்துலேருந்து கிடைக்கிற விதையை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இந்த ருத்ராட்சம் வந்து பார்த்திங்கன்னா மகிமை வந்து பார்த்திங்கன்னா அதோட பலன்கள் வந்து மிகவும் வந்து அதிகமாக இருக்குது.
இது வந்து பார்த்திங்கன்னா ஹீலியோகார்பஸ் கனிட்ரஸ் அப்படின்ற ஒரு மரத்தோட விதை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ருத்ராட்சம். மிகுந்த சக்தி வாய்ந்த ஒன்று.
இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எப்போவுமே நம்ம இதை அணிஞ்சு இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து வரக்கூடிய தீமைகள் எல்லாமே வந்து போயிடும். இதை வந்து பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா 108 அப்படின்ற நம்பரில் தான் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து கோர்ப்பாங்க. இதை வந்து பஞ்சு நூல் அப்படி இல்லைன்னா வந்து பட்டு நூல் இருக்கு இல்லையா, அதை வச்சு வந்து கோர்ப்பாங்க. அப்படி இல்லைன்னா தங்கம், வெள்ளி, செம்பு ஆகிய கம்பிகள்லேயும் வந்து கோர்க்கிறது வந்து வழக்கமாக வந்து இருந்துகிட்ருக்கும். ஆனால் வந்து அதெல்லாம் வந்து வைத்து கோர்க்கும்போது பார்த்திங்கன்னா விரிசல் வந்து விழும். அந்த ருத்ராட்சத்தில் வந்து விரிசல் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு பெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நூலில் வந்து பஞ்சு நூல், அப்படி இல்லைன்னா வந்து பட்டு நூல் பயன்படுத்தி வந்து இதை வந்து கோர்த்து அணியலாம். அந்த இதை வந்து 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து நம்ம வந்து மாற்றுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை மாற்றாம அதே வந்து போட்டுட்ருக்கும்போது என்னாகும் அப்படின்னா, நம்ம வந்து குளிக்கும்போது தண்ணியெலாம் படுது இல்லையா, அப்போ வந்து அது வந்து இதுவாகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது, அறுந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம வந்து அதை மாற்றிடணும். 6 மாதத்துக்கு ஒரு முறை வந்து மாற்றும் போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து அறுந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மி. இது வந்து பார்த்திங்கன்னா 5 முக ருத்ராட்சம் வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் அணியலாம் அப்படின்னு கேட்டாங்கன்னா, எல்லாருமே சிறு குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த 5 முகம் ருத்ராட்சத்தை வந்து அணியலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து எந்த விதமான தோஷமும் வந்து சொல்லப்படலை. இதை வந்து நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு கிட்ட நெருங்க வர தீய சக்தி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் போயிடும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து சக்தி மிகுந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ருத்ராட்சம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விபத்துகள் எல்லாம் வந்து மோஸ்ட்லி வந்து தவிர்க்கும். விபத்துகளால் ஏற்படுற அந்த மரணங்கள் எல்லாமே வந்து தவிர்க்கும் இந்த ருத்ராட்சம். துர்மரணங்கள்லாம் ஏற்படுது இல்லையா, அதெல்லாம் வந்து தவிர்க்கும்.
எந்த ஒரு தீய சக்தியுமே வந்து பார்த்திங்கன்னா கிட்ட வந்து நெருங்க விடாது. அவ்வளோ ஒரு நன்மையை மட்டுமே வந்து கொடுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பாதுகாப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் வந்து எப்போவுமே வந்து பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஒரு உணர்வு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் சிவபெருமான் வந்து எப்போதுமே வந்து உங்களுக்கு வந்து அருள் புரிவார். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பொதுவாகவே வந்து ருத்ராட்சம் வந்து சிவபெருமானுக்கு உரிய ஒரு பொருள். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நன்மை தான் வந்து இருக்கும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து அணிஞ்சிக்கிட்டு நீங்கள் வந்து பண்ணுற எல்லாமே வந்து மோஸ்ட்லி உங்களுக்கு வந்து வெற்றியை தான் வந்து தேடித்தரும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அது அணிஞ்சிருக்கும் போதே உங்களுக்கு வந்து நீங்கள் பண்ணுற செயல்லையும் சரி எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த கான்ஃபிடென்ட்டே வந்து உங்களுக்கு வந்து வெற்றியாக வந்து மாறிடும். ருத்ராட்சம் எப்போதுமே நன்மை தான் கொடுக்கும். தீமைகளை உங்ககிட்ட இருந்து எப்போவுமே வந்து விலக்கியே வந்து வச்சுருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.